Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். மாசி மாதம், இந்த மாசி மாதத்தில் மீன ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். மாசி மாதத்தில் பாருங்கள், நமக்கு 12ல் சூரியன் வந்துட்டார். மாசி மாதத்தில் 11ல் சூரியன் இருந்தார். தை மாதம் முழுவதும் நமக்கு ஓரளவு தை மாதம் போனதே தெரியலைங்க. இப்போ 12ல் சூரியன், 12ல் சனி, கால் பாதத்தில் நலிவுகள் ஏற்படும், உஷாராக இருந்துக்கங்க. தெண்ட செலவுகள் அதிகமாக நடக்கும் மீனராசிக்கு. ஏன்னா 12ல் சூரியனும் இருக்கிறார், 12ல் சனியும் இருக்கிறார். ஆகையினால் தேவையில்லாத பிரயாணம் வரும். காலில் ரொம்ப கவனம் வைங்க. கால் பாதத்தில் அடிக்கடி நமக்கு தொல்லைகள் கொடுக்கும் இந்த மாதம் முழுவதும். ஆகையினால் இந்த மாதத்தில் காலை கவனிங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. அதிகமாக நமக்கு பாதத்தில் நலிவுகள் ஏற்படக்கூடிய மாதம். கண் எரிச்சல் வரும், உடம்பு உஷ்ணமாயிடும், இதெல்லாம் நடக்கும். ஏன்னா ஏற்கனவே ராகு வேறு நம்ம மேலே இருக்கிறாரு. அலர்ஜி உபாதை கொடுப்பாரு. ஏதாவது ட்ரக் அலர்ஜி வரும், ஃபுட் அலர்ஜி வரும். இது மாதிரி நமக்கு மன உளைச்சலும் அதிகமாக இருக்குங்க. இவ்வளவையும் காப்பாற்றிட்டு வர்றாரு. 2ல் இருக்கிற குரு, குரு நமக்கு நல்ல இடத்துல இருக்கிறாருங்க. 30 நாள் வரைக்கும், ஏப்ரல் 30 வரைக்கும் நமக்கு எந்த விதமான கஷ்டங்களும் கொடுக்காம திருச்செந்தூர் முருகன் நமக்கு அருள் கொடுக்குறாரு. பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேருது. நமக்கு அவ்வளோ உத்தியோகம் தொழில் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அந்த கவலையெல்லாம் இல்லைங்க. இப்போ இருக்கிற சூரியனும் நம்ம மேலே இருக்கிற ராகும் 12ல் இருக்கிற சனியும் உடல் நலத்தில் அதிகமாக அக்கறை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏழரை சனி உபாதை கொடுக்காது. ஏழரை சனி கொடுக்கக்கூடிய உபாதையை நம்ம 2021, 22, 23 சனியோட பார்வை நம்ம ராசிக்கு பட்டு அதில் பல கஷ்டங்களை ஏழரை வருஷம் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை இந்த ஏழரை நாட்டு சனி உபாதையை 2021, 22, 23 நம்ம அனுபவிச்சிட்டோம். அதனால் இந்த ஏழரை உங்களை கெடுக்காது. இப்போ 2024லேருந்து ஏழரை வருஷத்துக்கு ஏழரை சனி தாங்க. இந்த ஏழரை வருஷமும் நமக்கு சுபக்காரியம், சுப செலவு, பிரயாணம், இந்த மாதிரி செலவு ஐட்டத்தில் தான் நம்மளை செலவழிக்க வைப்பார், வருத்தப்பட வைப்பார். மற்றபடி நமக்கு இந்த ஏழரை சனி உபாதை மீனராசிக்கு நமக்கு கெடுக்க மாட்டார். தூக்கத்தை கெடுப்பார். ஏற்கனவே மீனராசிக்காரவங்களுக்கெல்லாம் அற்ப நித்திரை தாங்க.
அதில் இந்த ஏழரை சனி வந்தால் கொஞ்சம் தூக்கத்தை கெடுப்பாருங்க. அதில் இந்த மாதத்தில் அதிகமாக தூக்கத்தை கெடுக்கும். ஏன்னா 12ல் வந்து சூரியனும் இருக்கிறாரு, சனியும் இருக்கிறாரு. தேவையில்லாத பயணங்கள், திடீர் திடீர் பிரயாணம் வரும். அதிகமாக நீங்கள் ஏழரையை பற்றி கேர் எடுத்துக்காதீங்க. தொழிலை பற்றி கவலைப்படாதீங்க. தொழில் கிரகம்லாம் நல்லா இருக்குது. செவ்வாய் போய் 11ல் உச்சமாக இருக்கிறாருங்க. லாபத்தில் போய் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாரு. லாபத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் புதன் இருக்கிறாரு. எல்லா லாபங்களும் நமக்கு உண்டுங்க. தொழில் உத்தியோகமெல்லாம் சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் இந்த மாசி மாதமும் பங்குனி மாதமும் நமக்கு கூடுதலான டென்ஷன் இருக்குங்க. ஆகையினால் காலை மட்டும் ரொம்ப கவனிச்சுக்கோங்க. கால் உபாதை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அடுத்தபடியாக 14ஆம் தேதி டென்ஷன் இருந்தாலும் நமக்கு பவராக இருக்குங்க. நமக்கு சந்தோஷம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்குங்க. அடுத்தபடியாக பாருங்கள், நமக்கு வந்து இந்த ஜென்மத்தில் இருக்கிற ராகு கொஞ்சம் கூடுதலான சிரமத்தை கொடுக்குங்க. நமக்கு வந்து 17, 18, 19 நமக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியான நாளுங்க. அதெல்லாம் நமக்கு நன்மைகளை செய்யும். அடுத்தது பாருங்கள், 1, 2 இதில் வந்து சந்திராஷ்டமம் வருது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மார்ச் 1, மார்ச் 2 இதிலெல்லாம் சந்திராஷ்டமம். 29ஆம் தேதியே நமக்கு நேரம் சரியில்லைங்க. அன்றைக்கி சந்திராஷ்டமம் வருது. அதனால் 29, 2, 1, 3, 2, 3லாம் நமக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அன்றைக்கி மகிழ்ச்சி இருக்காது. அன்றைக்கெல்லாம் சூதகமாக நடந்துக்கங்க. காலை வந்து ரொம்ப கவனிச்சுக்கங்க. பாதத்தை வந்து இருக்குங்க. வாக்கிங் போகிறத கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. அது மாதிரி உங்களுக்கு இந்த 12ல் இருக்கிற சூரியன் கால் வகையில் ஏதாவது உபாதைகள், அலர்ஜிகள், படுக்கை சுகத்தை கெடுக்கும், தூக்கத்தை கெடுக்கும். மற்றபடி இந்த மாதம் நமக்கு வந்து வேறு உபாதை இல்லைங்க. செவ்வாய் போய் லாபத்தில் இருக்கிறார், உச்சத்தில் இருக்கிறார். சுக்கிரனும் லாபத்தில் இருக்கிறார், புதனும் லாபத்தில் இருக்கிறார். தொழிலை பற்றி எந்த கவலையும் இல்லைங்க. தொழில் உத்தியோகம் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் மட்டும் கொஞ்சம் உடல் ரீதியாக மன ரீதியாக சங்கடங்கள் இந்த மாதமும் இருக்கும், அடுத்த பங்குனி மாதமும் இருக்கும். இந்த வருஷத்தில் இந்த 2 மாதம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தை மாதம் இருந்த மகிழ்ச்சி இந்த மாதத்தில் கொஞ்சம் கெடுக்க தான் செய்யும். இந்த மாதமும் அப்படி தான் இருக்கும். அடுத்த மாதம் சூரியனும் ராகும் நம்ம மேலே உட்காந்துருவார். ஆகையினால் இந்த மாசியும் பங்குனியும் சூதகமாக தள்ளிக்கங்க.
அடுத்தது சித்திரை நமக்கு நல்லாயிருக்கும். அடுத்த குரு பயிற்சியை நடந்தாலும் நமக்கு 3ல் குரு வந்தாலும், ராசி அதிபதி குரு 3ல் வந்தாலும் நமக்கு நன்மையை தான் செய்வார். ஏன்னா 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. 7ஆம் இடம் நமக்கு சிறப்பான இடங்க. அடுத்தது புகழ், பாக்கியம், கௌரவம் நமக்கு கிடைக்கும். அதனால் குரு பயிற்சி ஆனாலும் நமக்கு நன்மைகளை தான் செய்வார். ஜீவனத்துக்கும் நமக்கு சிறப்பு தாங்க. 7, 8, 9ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்ப்பார். அதனால் நல்ல லாபங்களும் கொடுப்பார். ஏன்னா நம்ம ராசி குரு, ராசி அதிபதி குரு 3ல் போனாலும் தைரிய வீரிய யோக போக பாக்கியத்தை கொடுப்பார். 1/5/2024 குரு பயிற்சி ஆனாலும் அந்த வருடம் முழுவதும் நமக்கு நன்மைகள் தான் செய்வார். இந்த 30 நாள் வரைக்கும் சிரமங்கள் கொடுக்க மாட்டாருங்க. தொழில் ரீதியாக, மன ரீதியாக சங்கடங்கள் எதுவும் வராது. உடல் உபாதை இந்த மாசி மாதமும் பங்குனி மாதமும் கூடுதலாக கால் உபத்திரவம் நடக்குங்க. படுக்க சுகம் கிடைக்காது, தூக்கத்தை கெடுக்கும். வணக்கம்.